வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்களில் நாம் இறைவன் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய உள்ளங்கையில் இருந்து தரும் தாராள மனதை பற்றியும் சிந்திக்க இருக்கிறோம். முகமலர்ச்சி கொண்ட கொடை என்பது கடவுளின் பேரன்பை வெளிப்படுத்தும் ஒரு புனிதமான செயலாகும். நாம் எதை செய்கிறோமோ அதை எந்த மனநிலையில் செய்கிறோம் என்பதுதான் கடவுளுக்கு மிக முக்கியம். அன்னதானம், தொழில்துறை உதவி, குடும்ப உறவுகளில் செய்யும் அருள் செய்கைகள் அனைத்தும் ஒரு தூய மனதோடு செய்யப்படும் பொழுது அவை வாழ்வை மாற்றும் ஆசீர்வாதமாக மாறுகின்றது. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதினொன்றாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம். முக மலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், ஒன்பதாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று வரையுள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, குறைவாக விதைப்பவர் குறைவாக அறுவடை செய்வார், நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வார். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முக மலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். ஒருவர் ஏழைக்கு வாரி வாரி வழங்கும் போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? விதைப்பவருக்கு விதையையும் உண்பதற்கு உணவையும் வழங்குபவர் விதைப்பதற்கு வேண்டிய விதைகளை வழங்கி அவை முளைத்து வளர செய்து அறச்செயல்களாகிய விளைச்சலை மிகுதியாக தருவார். நீங்கள் எல்லா வகையிலும் செல்வர்களாகி வள்ளன்மை மிகுந்தவர்களாய் விளங்குவீர்கள். இவ்வாறு எங்கள் பணி வழியாய் பலர் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மை உள்ளவரிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளோராய் இருப்பர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்களது வலிமை மாட்சியுடன் மேலோங்கும். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். நற்செய்தி வாசகம். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அற செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடம் இருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள்.
அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல் முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை நம்மை ஒரு ஆழ்ந்த உண்மையின் பக்கம் அழைக்கின்றது. முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். நாம் கொடுப்பது முக்கியமல்ல, நாம் கொடுப்பதில் இருக்கும் மனநிலைதான் கடவுளின் பார்வையில் மிக உயர்ந்தது. ஒருவர் அர்ப்பணிக்கும் நேரம், உதவி, ஜெபம், நோன்பு இவை அனைத்தும் பிறர் பாராட்டுவதற்காக அல்ல, இறைவனை மகிழ்விக்க. இயேசு நம்மை எச்சரிக்கிறார். நீங்கள் தர்மம் செய்யும்போது தம்பட்டம் அடிக்காதீர்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தை உங்களுக்கு கைமாறு அளிப்பார். இன்றைய உலகம் பாராட்டுகளுக்காக ஓடுகிறது. நாம் செய்கிற ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் உடனே ஒரு பாராட்டு தேவைப்படுகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார், மறைவில் செய், நான் காண்கிறேன், நான் கைமாறு தருவேன் என்று. நாம் விதைக்கும் ஒவ்வொரு அன்பின் விதையும் இறைவன் நோக்கத்தில் ஒரு புதிய அறுவடைக்கான ஆரம்பமாக இருக்கின்றது. நாம் மற்றவர்களுக்கு தரும் ஒவ்வொரு அருள் செயலும் நம்மை எவ்வளவு வள்ளலாக உருவாக்குகிறது என்பதை இந்த வாசகங்கள் நமக்கு சொல்கின்றன.
அது செல்வமாக மட்டுமல்ல, நற்செயல்களின் வளமாக, கருணையிலும் விசுவாசத்திலும் வலிமையாக, இறை நம்பிக்கையில் செழித்து வாழ வழிவகுக்கிறது. நம் வலக்கை செய்யும் நற்பணியை இடக்கை அறியாமல் செய்யும் போது நாம் நம் அறச்செயல்களை கடவுளுக்கே அர்ப்பணிக்கின்றோம். அவர்தான் நம்முடைய உண்மையான பார்வையாளர். அவர்தான் நம் அறிமுகமற்ற அர்ச்சனைகளின் நிதானமான நன்மதிப்பாளர். இன்றைய சிந்தனை இதுவாக இருக்கட்டும். முக மலர்ச்சியோடு செய், அதுவே இறைவனிடம் இணைவதற்கான வழி. ஜெபம். தந்தையே, மறைவில் செயல்படும் அன்பையும் மனமாறும் முகமலர்ச்சியோடும் கொடுக்கக்கூடிய உள்ளத்தையும் எங்கள் உள்ளங்களில் ஏற்படுத்தும். உம்மை மகிழ்விக்கும் வாழ்வாக நாங்கள் வாழ எங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.